Hi hello friends, welcome back to Sanjana channel. இன்றைக்கி கிச்சடி உப்மா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? நெய்யில் ரோஸ்ட் பண்ண ஆல்ரெடி ரோஸ்டட் ரவா எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு, சீரகம், சோம்பு, பட்டை போட்டிருக்கேன். தேவையான பொருட்கள் கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு, வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை. குக்கரில் பீன்ஸ், கேரட், பச்சை பட்டாணி வேகுது. நம்ம கடுகு பொரிஞ்சதுமே கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு போட்டு நல்லா ப்ரௌன் கலர் ஆகிற அளவுக்கு ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இதில் பிரியாணி இலை, லவங்கம், ஏலக்கான்னு இந்த மாதிரி கூட போடலாம். Over too much spices add பண்ணால் குழந்தைங்களுக்கு பிடிக்காமல் கூட போயிடலான்னு தான் நான் வந்து அதிகமாக ஆட் பண்ணலை. ஸோ இதில் வந்து கடலைப்பருப்பு, உளுந்த பருப்புலாம் ரோஸ்ட் ஆனதுமே நம்ம வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு இதோட ஆட் பண்ணிக்கலாம். உப்புமாவாக கொடுத்தா பிடிக்காத குழந்தை கூட நீங்கள் இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணி கொடுக்கும் போது விரும்பி சாப்பிடுவாங்க. வெஜிடபிள்ஸ் ஒரு விசில் விட்டால் போதும், நல்லா வெந்துடும். ஊற வச்ச பச்சை பட்டாணினா உங்களுக்கு ரொம்ப பிரச்சனையே இல்லை, சீக்கிரமாகவே வெந்துடும் ஒரு விசில்லையே. இப்போ காயெல்லாம் வெங்காயம்லாம் வதங்கினதுமே ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன். அந்த ஒரு கப்புக்கு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி வந்து ஊற்ற போகிறேன். தண்ணி நல்லா கொதி வரணும். இப்போ நம்ம வந்து உப்பு போதுமான்றதை டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. ஒரு சிட்டிக்கு அளவுக்கு மஞ்சத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன், பார்க்குறதுக்கு கலர்ஃபுல்லாக இருக்கும்ட்டுன்னு. இதுக்கு சைட் டிஷ் உடச்சக்கடலை சட்னி, புதினா சட்னி, கொத்தமல்லி சட்னின்னு எது வேணால் வச்சு சாப்பிடலாம். சாம்பார் கூட ஆப்டாக இருக்குங்க. நம்ம ரவையை கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி கலரணும். கொதி வந்ததுமே அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒட்டுக்கு அப்படியே மொத்தமாக கொட்டினீங்கன்னா கட்டி கட்டிக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி இந்த மாதிரி கைவிடாமல் கலரி விட்டுட்டு வரணும். தண்ணி இப்படி இருந்தால் தான் உங்களுக்கு கரெக்டாக வந்து ரவை வேகும். தண்ணி ரொம்பவும் கம்மியாக இருக்கக்கூடாது, தண்ணி ரொம்பவும் அதிகமாக இருக்கக்கூடாது. அப்படியே நல்லா சிம்மில் வச்சு கலரி கலரி விட்டு தட்டு போட்டு மூடினீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான கிச்சடி உப்புமா ரெடி ஆகிடும். மேலே கொத்தமல்லி தலையை போட்டு சர்வ் பண்ணுங்கள். வீட்டில் இருக்க எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள்.